அபசகுனமாக இருக்கே, தள்ளிப்போகும் பட்டாபிஷேகம், பரிகாரத்தை நோக்கி ஓடும் முக்கிய குடும்பம். கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தில் பரவலான பகுதிகளில் மழையானது பெய்து கொண்டே வருகிறது. இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி போன்ற தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் மழையானது வேகம் எடுத்து அனைத்து நீர்நிலைகளையும் நிரம்பச் செய்துள்ளது. நீர்நிலைகளும் நிரம்பி அதன் உபரி நீர்களும் குடியிருப்பு பகுதிகளில் நுழைந்து வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. நீரின் வேகம் அதிகமாக இருப்பதால் படகுகளின் மூலம் மக்களை மீட்க முடியவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்களை ஹெலிகாப்டர் மூலம் மீட்கும் பணிகளும் தீவிரமாக நடந்து வருகிறது.
தாமிரபரணி ஆற்றிலும் நீர் கரைபுரண்டு ஓடுவதால் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி நகரங்களில் மழை நீரில் ஏற்பட்ட பாதிப்பு என்பது மிகவும் மோசமாக உள்ளது. அது மட்டுமின்றி வெள்ளத்தில் சில வீடுகளும் இடிந்து விழுந்து உள்ளது. பைக்குகள், கார்கள், பேருந்துகள் என அனைத்து வாகனங்களும் கடுமையாக சேதமடைந்துள்ளது. இதுவரை எதிர்பார்த்திராத வகையில் தென் தமிழகத்தில் மழையானது அதிகமாக பெய்து அதனால் ஏற்படும் பாதிப்புகளும் அதிகமாக இருப்பதனால் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளையும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது மழை ஆங்காங்கே சற்று ஓய்ந்து உள்ள நிலையில் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சேலத்தில் தனது மாநாட்டு பணிகளை கவனிப்பதற்காக செல்ல இருந்த அமைச்சர் udhayanidhi க்கு மழை வெள்ளம் குறித்த நடவடிக்கைகளை ஆய்வு செய்வதற்கு தென் தமிழகத்திலிருந்து செல்ல வேண்டும் என்ற அறிவிப்பு வந்ததை அடுத்து உடனடியாக சேலத்திலிருந்து udhayanidhi பறந்திருக்கிறார். இதற்கிடையில் கடந்த வாரங்கள் சென்னையில் பெய்த மழையானது திமுக அரசிற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. அதிலிருந்து மக்களை எப்படி தன் பக்கம் திருப்புவது என்று யோசித்துக் கொண்டிருந்த திமுகவிற்கு சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அடுத்தபடியாக மழை வெள்ள பாதிப்பை தென் தமிழகம் சந்தித்து வருகிறது. ஆனால் 2024ஆம் ஆண்டு பிறப்பதற்குள் சேலத்தில் இளைஞரணி மாநாட்டை நடத்தி துணை முதல்வர் பதவியை பெற்றுவிடலாம் என்று நினைத்து கொண்டிருந்த udhayanidhi க்கு மழை வெள்ளத்தை ஆய்வு செய்ய அழைப்பு வந்ததால் சேலம் மாநாட்டில் நடவடிக்கைகளை தள்ளி போட வைத்துள்ளது. இப்படி சென்னை மழை, அடுத்தபடியாக தென் மாவட்டங்களில் கனமழை என தொடர் பின்னடைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் திமுகவிற்கு udhayanidhi யை துணை முதலமைச்சராக நியமிக்கும் மாநாடு தள்ளி போய்கொண்டே செல்கிறதே என வருத்தமடைந்துள்ளதாக சில தகவல்கள் கசிந்துள்ளது. மேலும் ஒருவேளை சகுனம் சரியில்லையோ என முதல்வர் குடும்பம் தவிப்பதாகவும் சிலர் அரசியல் விமர்சகர்கள் கிசுகிசுக்கின்றனர். மேலும் குடும்பத்தில் உள்ள ஒரு முக்கிய நபர் ஏதாவது பரிகாரம் செய்து அதற்கு பிறகு udhayanidhi துணை முதல்வர் பதவியை அறிவிக்கலாம் என ஆலோசனை கூறியதாகவும் வேறு சில தகவல்கள் கசிந்துள்ளது. udhayanidhi இளைஞரணி மாநாடு நிகழ்ச்சி தொடர்ச்சியாக தள்ளிப்போவது மற்றும் தற்போது அமைச்சர் பொன்முடி சிறை தண்டனை பெற்றிருப்பது என திமுக அடைந்து வரும் பின்னடைவுக்கு எல்லாம் சாபமாக இருக்குமோ எனவும் வேறு சமூக வலைத்தளங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளது. எப்படியும் திமுகவிற்கு இது போதாத காலம்தான் என புலம்பல்களும் திமுகவினர் மத்தியில் அதிகரித்துள்ளது.
முதலமைச்சருடைய மகன் udhayanidhi Stalin சொல்றாங்க, உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்டோம், நாங்க வந்து டெல்லியிலிருந்து தானே கேட்கிறோம், எங்களுக்கு கொடுங்க. ஸோ டெல்லியிலிருந்து தான் 75% பணத்தை கொடுத்துருக்குறாங்க. எஸ்டிஆர்எஃப் ஃபண்டினுடைய 75% மத்திய அரசினுடைய பங்கீடு அதில் இருக்கு, தொகை இருக்கு, கணக்கு இருக்கு.
ஆனா இதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிஞ்சிக்காம ஒரு அரசியல் விமர்சனமாக தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இரண்டாவது, மத்திய அரசினுடைய குழு வந்தாங்க, 4 அதிகாரிகள் வந்தாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய 4 அதிகாரிகள் கூட்டிட்டு போனாங்க. இந்த அதிகாரிகள் பார்வையிட்டாங்க. அதிகாரிகள் எப்பொழுதுமே ஒரு அதிகாரிகளை விட்டுக் கொடுப்பது கிடையாது. இந்த அதிகாரிகள் வந்து என்ன சொன்னாங்க, மத்திய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு. அதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ள போவது கிடையாது. ஏன்னா நாங்க வந்து மக்களுடைய எண்ணத்தை தான் பிரதிபலிக்க முடியுமோ தவிர மத்திய அரசினுடைய எண்ணத்தை நாங்கள் பிரதிபலிக்க முடியாது. இந்த பேரிடர் விஷயத்தை ஹேண்டில் பண்ணதுல திமுக வந்து மொத்தமாக செயலிழந்து நிற்கிறது. சாமானிய மனிதன் எல்லோருக்கும் தெரியும், மொத்தமாக மோசமாக இந்த பேரிடர் காலத்தை கையாண்டிருக்கின்றார்கள்.